வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே வீட்டில் வந்துட்டு சில்க் காட்டன் saree, பட்டு saree எதுவாக இருந்தாலும் எடுப்போம். நம்ம அப்படி எடுக்கும்போது கடைகளில் வந்து சில நேரம் நம்மளுக்கு வந்து முடிச்சு போகிறதுக்கு டைம் ஆயிரும்னு சொல்லிடுவாங்க. ஒன் ஹவர் டூ ஹவர் கூட ஆகும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக வந்து ஃபெஸ்டிவல் டைமில் வந்துட்டு நம்மளுக்கு போட்டு தர மாட்டாங்க. நம்ம இன்றைக்கி எடுத்தால் நாளைக்கு தான் நாங்கள் கிடைக்கும்னு சொல்லுவாங்க saree. So நீங்கள் அப்படிப்பட்ட டைமில் வந்துட்டு நாமளே வந்துட்டு அழகாக பியூட்டிஃபுல்லாக எப்படி வந்துட்டு சாரீக்கு முடிச்சு போடலான்னு சொல்கிறத வந்துட்டு இப்போது நம்ம ஒரு வீடியோவில் சூப்பராக பார்க்க போகிறோம். பாருங்கள், சின்ன சின்ன டிப்ஸ் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களாலையும் சாரீக்கு முடிச்சு அவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக போட முடியும். நம்ம saree கட்டுறதுங்கிறது நம்ம வந்து சாரியோட அந்த முந்தான முடிச்சில் தான் வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்கிறது நம்மளுக்கு தெரியும். வாங்க எப்படி வந்து போடுறதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியான மெத்தடு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அடடா இவ்வளோ நாளாக நம்ம வந்துட்டு இதை பண்ணாமல் போயிட்டோமே அப்படின்னு நீங்கள் வந்துட்டு ஃபீல் பண்ணுவீங்க. பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியானது. நம்மளுக்கு இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சீப்பு தான். இதுக்காக நீங்கள் ஒரு சீப்பு ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம வந்துட்டு பர்ஃபெக்டாக saree முடிச்சு போட போகிறோம். இது வந்துட்டு ஒரு saree already போட்டு வச்சாச்சு. இதுக்கு நான் வீடியோ எடுக்கலை. ஸோ இப்போ ஒரு சாரீக்கு வந்துட்டு நான் வந்து இந்த த்ரெட்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இது எப்படி நம்ம போடலான்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்த உடனே நீங்களும் வந்துட்டு ட்ரை பண்ணுவீங்க பாருங்கள். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. வாங்க பார்த்துடலாம். Saree இழுத்துட்டு வராமல் இருக்க இது போல் எதுனா ஒரு வெயிட் வச்சுருங்க. Saree மேலே வெயிட் வச்சுட்டிங்கன்னா தான் நீங்கள் வந்துட்டு அந்த சாரியில் உள்ள நூல் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து saree இழுக்காமல் சுருங்காமல் அழகாக நீட்டாக வரும். அதுக்காக தான் நான் வெயிட் வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த வெயிட்டு புக்ஸ் வேணால் நீங்கள் வச்சுக்கோங்க. வேறு எந்த வெயிட் இருந்தாலும் நீங்கள் இது மேலே எடுத்து வச்சுக்கலாம். அழகாக இது போல் நீங்கள் எவ்வளோங்க இது மாதிரி த்ரெட்டு எந்த அளவுக்கு லென்த்துக்கு நீங்கள் எடுத்து விடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஆல்ரெடி உள்ள உங்கள்கிட்ட saree இருக்கும் இல்லையா, அதில் வந்துட்டு இந்த முடிச்சோட லென்த் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆல்ரெடி உள்ள சாரியில் உள்ள அளவை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இந்த டேப்பை எடுத்துகிட்டு இதில் வந்துட்டு நம்மளுக்கு லென்த் எவ்வளோ தேவைன்னு சொல்லிவிட்டு நீங்கள் வச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து நாலு இன்ச்சு வேணுமா மூன்றரை இன்ச்சு வேணுமான்னு சொல்லிவிட்டு நீங்கள் அழகாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதே போல் ஈவனாக எல்லா சைடும் அதே அளவுக்கு தான் நம்ம இப்போ எடுக்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்துட்டு இப்போ இந்த த்ரெட்டை எடுக்கிறீங்கன்னா இப்படி ஃபாஸ்ட்டாக இப்படிலாம் இழுத்து விட்டுறக்கூடாது. இந்த த்ரெட்டை எடுத்து விட்டிங்கன்னா இங்கெல்லாம் வந்துட்டு சுருக்கம் வந்துடும். அப்புறம் வந்து saree வந்து நீட்டாகவே இருக்காது. ஸோ சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக வந்துடும். வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம எடுக்கும்போது இந்த எண்டில் இங்கே பாருங்கள், இந்த த்ரெட் இருக்கு இல்லையா, இந்த த்ரெட்டை வந்துட்டு நல்லா கவனிங்க. இந்த த்ரெட்டை வந்துட்டு இப்படி ஒன்று எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒன்றை எடுத்துட்டு அழகாக நீட்டாக எல்லா சைடும் இதே போல் ஈவனாக சீப்பு வச்சுட்டு இது போல் நீட்டாக சீவி விடுங்க. சீவி விட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த த்ரெட்டு வந்துட்டு வெளில வந்துடும். பாருங்கள், சிரமமே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. பார்த்தீங்களா, இது அழகாக இழுத்துட்டு வருது இல்லையா. இது உங்களுக்கு இப்படி கட் பண்ணி கையால் நீங்கள் கட் பண்ணி விடுறதுனாலும் விடலாம், இல்லைன்னா சிசர் வச்சு கூட நீங்கள் கட் பண்ணிடலாம். இந்த த்ரெட்டு வந்துருச்சு பார்த்தீங்களா. இது போல் நம்ம வந்துட்டு எண்டு வரைக்கும் இதே போல் இழுக்க போகிறோம், அழகாக இழுக்க போகிறோம்.
இதே போல் எல்லா சைடும் ஃபுல்லாக இழுத்து விட்டுருங்க. எந்த அளவுக்கு லெங்க்த்து தேவையோ அதை மட்டும் இழுத்து விடுங்க. கரெக்டாக சாரீ சுருங்கக்கூடாது, நீட்டாக வரணும் நம்மளுக்கு. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு த்ரெட்லாம் எடுத்தாச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ எடுத்திருக்கீங்க. இது போல் நீங்கள் தேவையான அளவுக்கு நீங்கள் எடுத்து வேஸ்ட்லாம் எடுத்து போட்டுருங்க. நல்லா பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு வந்துட்டு இதில் வந்துட்டு கொஞ்சமாக எடுத்துக்கலாம், கரெக்டான அளவுக்கு எடுத்துக்கலாம். எல்லாமே ஒரே ஈவனாக இருக்கணும். இப்படி எடுத்து லைட்டாக சீவி விட்டுட்டு பாருங்கள், இப்படி லைட்டாக ரொட்டேட் பண்ணுங்கள். ரொட்டேட் பண்ணிவிட்டு தெரியுதா, நல்லா ரொட்டேட் பண்ணிவிட்டு இப்படி ஒரு முடிச்சு போகிறதுக்கு ஒரு சுற்று சுற்றுங்க. சுற்றிட்டிங்களா? சுற்றிட்டு இப்படி ஒரு ஊசி வச்சுட்டு நம்ம அதில் எடுத்துடலாம். அவ்வளோதான், ரொம்பவே ஈஸியாக வந்துருச்சு. பார்த்தீங்களா, வாவ், சூப்பராக இருக்குல்ல? பாருங்கள், நீட்டாக வந்திருக்குது. பாருங்கள், எல்லாத்தையுமே நான் போட்டுட்டு இப்போ நான் வந்து காமிக்க போகிறேன். கரெக்டாக எடுங்க, எக்ஸ்ட்ரா எடுத்துடாதீங்க. அப்போ தான் வந்துட்டு கரெக்டாக எடுக்கும்போது தான் உங்களுக்கு அந்த நாட் வந்துட்டு சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்கும். சீப்பு வச்சுட்டு சீவி விடுங்க. சீவி விட்டுட்டு நீங்கள் நாட் போட்டுடலாம். ரொட்டேட் பண்ணுங்கள். ரொட்டேட் பண்ணிவிட்டு அழகாக இங்கே பாருங்கள், உங்களுக்கு ரவுண்ட் போட வரல அப்படின்னா வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த ஊசி வச்சுட்டு இழுத்துடலாம். அழகாக நாட் போட்டுரும். ஓகேவா, தெரியுதா? நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க டைமில் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை செஞ்சோன்னா நம்ம மனசுக்கும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். நீங்களும் மற்றவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். உங்களுக்கு செஞ்சது இல்லாமல் மற்றவங்களுக்கும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. சாரியை பொறுத்த வரைக்குமே இந்த முடிச்சு தான் பர்ஃபெக்டாக இருந்தால் சாரீ கட்டும்போது பார்க்குறதுக்கு, பின்னாடி பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். தெரியுதா? பாருங்கள், சூப்பராக முடிச்சு செம்மையாக வந்திருக்குது. நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு உங்ககிட்ட காமிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக போட்டாச்சு. முடிச்சு ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்குது. பார்க்கவே நீட்டாக அழகாக இருக்குது. எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.